வணக்கம், வணக்கம், வணக்கம். இப்போ உயிர், உயிர்னா என்னது? வருது இல்ல? உயிர், இது மெய். இரண்டும் சேர்ந்த எழுத்துகள் மொத்தம் தமிழ் எழுத்துகள் 216. 216. பார்க்கலாம், ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது கா, கா, கா. இப்படி வச்சுக்கணும். கா, கா. இது இப்படி குத்துற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ங, ங, ங. இது கை. ச. கரெக்டா? ச. சரி. இப்படியா? ச, ச. இது ஞ. ரெண்டு விரலுக்கு நடுவுல ஞ. இது ஒரு விரலுக்கு நடுவுல ங. இது இரண்டு விரலுக்கு நடுவுல ஞ, ஞ. இது ட, ட. இது மூணு விரல் இப்படி இப்படி முடிக்கணும். ந. இது மூணு விரலா, இந்த கட்டை விரலை இப்படி வச்சுக்கணும். பசங்க நல்லா பண்ணுவாங்க. ந, ந, ந. இது சின்னதாக வச்சுக்கணும். த, த, த. இது நேராக வச்சுக்கணும். ந, ந. நாக்கையும் பார்க்கணும். ந, ந. இது ப, ப, ப. இது இப்படி வச்சுக்கின்னு இப்படி வைக்கணும். மா, மா. அவனை கூப்பிடு, கூப்பிடு அவனை. இது கரெக்டா? மா, மா. இது மூணு இருக்கு இல்லையா? அதனால இப்படி வைக்கணும். ய, ய. இது இந்த ரெண்டு விரலும் இப்படி பண்ணணும். ர, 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 ர. இது ல, ல.
லா, லா. இது பா, பா, பா. இது ழா, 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 ழா. இது லா, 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 லா. இது ரா, ரா, ரா. இது ரெண்டு சுழினா இல்லையா? இப்படி வச்சு இந்த கட்டை விரல இப்படி விடணும். நா, நா. கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கலாம். வரேன் ஒரு நிமிஷம். இது வந்து மூணு, மூணு சுழினா. இப்போ இது வந்து இங்கே வச்சு இது நா. இது ரெண்டு சுழினா வச்சு நா. அதுக்கப்புறம் இது வந்து லா, லா, லா. இது உள்ள நாக்கு. ழா, ழா. இது நடுவில் வைக்கணும். லா, லா. வித்தியாசம் தெரியுங்களா? அப்புறம் இன்னொரு வித்தியாசம், இது வந்து இப்படி வரணும், குத்துற மாதிரி இப்படி வைக்கணும். ங. பசங்களுக்கு கரெக்டாக சொல்லி தரணும்ல. ங. இது ரெண்டு விரல் இப்படி வச்சு ஞ. அடுத்தது இது நா அப்படின்றது இப்படி வச்சு மேலே வைக்கணும். நா. Thank you.